இது வந்து அது பாட்டி வீட்டு சமையலுமா. பாட்டி வீட்டு சமையல் இன்றைக்கி அதிரசம் செய்யலான்னு இருக்கிறேன். அதிரசம் செய்யலான்னு 1 கிலோ அரிசி, இது 1 கிலோ அரிசி வந்து ரேஷன் அரிசி இல்லை எனக்கு என்கிட்ட, அதெல்லாம் கடை அரிசி எடுத்துருக்கிறேன். 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வெல்லம் போடலாம். கடை அரிசி நான் 800 கிராமாக போடுவேன். இது வந்து இப்போ நம்ம நல்லா தண்ணி 2 ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா தண்ணி வடிகட்டிக்கலாம். தண்ணி வடிகட்டிட்டு இது ஒரு 10 நிமிஷம் இதை வந்து துணியில் ஆற போடலாம். நம்ம இந்த மாதிரி டேபிளில் நம்ம புடவையை விரிச்சு போட்டு காட்டன் புடவையை போட்டோம்னா சீக்கிரம் உணர்ந்துடும். இந்த மாதிரி உணரணும். இது வந்து ரொம்ப காயக்கூடாது, வெயிலெலாம் காயக்கூடாது, நெகல்லாம் காய வைக்கிறேன். நான் வெயில் நான் மிஷினில் அரைக்க போகிறதில்ல, மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அதனால தான் நான் இப்படி காய போடுறேன். மிக்சியில் அரைச்சா கூட இது ரொம்ப காய வைக்கக்கூடாது, ஈரப்பதத்திலே நம்ம அரைக்கணும். பார்த்து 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 உணர்த்திக்கினே இருக்கணும். ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா மாவு நல்லா இருக்காது. நான் எடுக்கும் போது பக்குவத்தில் காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். நம்ம எவ்வளோ தேவை அவ்வளோ கூட ஒரு ஆழாக்கு அரிசி கூட போடலாம். ஒரு கப்பு தான் 1/4 கிலோ அரிசி கூட போட்டு நம்ம வீட்டில் செய்யலாம். கடையில் வாங்கினா இனிப்பு ஓவராக இருக்குது, பிடிக்காது. அது நம்ம வீட்டில் டைம் கிடச்சா இந்த மாதிரி செய்துக்கலாம். ரொம்ப காயக்கூடாது, இது மாதிரி ஈரமாகவே இருக்கணும். இவ்வளோ ஈரம் இருக்கணும். இவ்வளோ ஈரம் இருந்தால் தான் நம்ம வந்து மிக்சியில் அரைக்கும் போது நம்ம கொர கொரன்னு லைட்டாக கொர கொரன்னு. இப்போ மிஷினில் கொடுத்தோம்னா என்ன பண்ணுவாங்க, அப்படியே மாவை அரைச்சிடுவாங்க. அதில் வந்து நம்மளுக்கு என்ன இந்த மாதிரி இது ஒரு சேமியா வரும். அதை நம்ம வேறு ஜலிக்க வேண்டியது இருக்கும். இப்போ இதில் மிக்சி நம்ம வீட்டிலே தேவையான அளவுக்கு நம்ம ஒரு காப்படியோ ஒரு அந்த 200 கிராம் அரிசி கூட நம்ம போட்டு ஒரு அவசரத்துக்கு சுடுறதுக்கு இந்த அளவுக்கு நம்ம காய வச்சா போதும். இதை பார்த்து பார்த்து பக்குவமாக இப்படி பார்த்தோம்னா போதும். இப்போ இதை வந்து வருமா மாவு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன். நம்ம மிக்சியில் அரைச்சினால கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு இருக்கும். இந்த கொர கொரன்னு நம்ம சாப்பிட்றதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மசியாக அரைச்சிட்டோம்னா அது அவ்வளோ கல் மாரி இருக்கும். ஒரு நேரத்தில் அந்த டேஸ்ட் இருக்காது. நம்ம வீட்டில் என்ன தான் அரைச்சிட்டு இப்படி செய்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம உங்களுக்கு ஒரு ஆழாக்குனா அந்த ஒரு ஆழாக்கு தகுந்த வெல்லத்தை நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப செய்யணும் அவசியம் கிடையாது. ரொம்ப அப்படி பண்ணணும் அதனால் எனக்கு முடியலன்றதுக்கெலாம் மிக்சி நல்லா இருந்தால் நம்ம மிக்சியை அரைச்சிடலாம். அது 2 ஹவர் ஊற வச்சிங்கன்னா உனக்கு இந்த லெவலில் கிடைக்கும். பாருங்க, இந்த காய வாங்கினோன்னே அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதில் வந்து சுக்கு ஒரு 10 கிராம் போட்டு அரைச்சிட்டேன். ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் போட்டு வாசனைக்கு அரைச்சிருக்கிறேன். இது ரெண்டுமே நம்மளுக்கு அரைச்சினால இது வாசனையாக இருக்கும். சுக்கு வந்து ஜீரண சக்திக்கு. அதனால் இது எப்பயுமே நம்ம அதிரசம் போது அதை போட்டு தான் அரைக்கணும். கல் கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்க, இதான். இது இவ்வளோ தண்ணி நான் வைக்கிறேன். இவ்வளோ தண்ணி வச்சா போதும். இதில் பாவு எடுக்கிறோம். கனமான பாத்திரம் வச்சுருக்கிறேன், பால் பாத்திரம், கனமாக நல்லா வெயிட்டான பாத்திரம். அந்த தண்ணி கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதி வரணும். இதில் வந்து நம்ம ஒரு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும்.
இந்த அளவுக்கு ஒரு பிஞ்சு கல் உப்பு. ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். அப்போ தான் வெல்லத்துக்கு மட்டும் ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். அதுக்கு நம்ம எப்பயுமே இது போடணும். இதை வந்து இப்படியே நல்லா நம்ம கலரி விட்டுன்னு இருப்போம். தண்ணி கொதி வந்துட்டோம், வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்குறேன். இப்போ வெல்லம் நல்லா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து வெல்லத்தை இதில் போடுறோம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரையணும். கரைஞ்ச பிறகு டக்குன்னு எடுத்து வடிகட்டிடணும். ஏன்னா வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதை வடிகட்டிடலாம். இதை வடிகட்டிட்டோம்னா வெல்லம் கொஞ்சம் கரையணும், இன்னும் கொஞ்சம். அதனால் நம்ம தீயை வந்து கேஸுக்கு வந்து தீயை கொஞ்சம் கூடி தான் வைக்கணும். கரெக்டான பாவு எடுக்கும்போது தான் நம்ம வந்து வடிகட்டணும். இப்போது நம்ம வந்து வடிகட்டிடலாம். கரெக்டான பாவு வந்துருச்சு. இதை பாருங்கள், வடிகட்டுறேன் நான். இந்த பக்கத்தில் அடுப்பில் அந்த மாற்றணும். வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம எடுத்து வடிகட்டிடணும். இல்லை கட்டி பாவு ரொம்ப வந்து தண்ணி பாவெல்லாம் கரெக்டாக வரும்போது நம்மளுக்கு செட் ஆகாது. அதுக்கும் பாவு வர அவசரப்பட வேண்டியது. இதை ஆஃப் பண்ணிடலாம். அப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம், அவ்வளோதான். தெரியாதவங்க கூட தெரியும், செய்யலாம், தப்பு கிடையாது. மாவு போட்டு நல்லா கிண்டுவோம். சிம்மில் வச்சாச்சு. சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா அப்படியே கிண்டிட்டு வருவோம். மாவு போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சிம்மில் வச்சு அப்படியே நம்ம வந்து கிண்ட வேண்டியதுதான். இந்த கிண்டி மாவுகள்லாம் ஃபுல்லாக கிண்டும் போது இருக்கிற மாவெல்லாம் போட்டுட்டு நம்ம அப்படியே கிண்டிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது நல்லா கிண்டணும். இதோ மாவெல்லாம் கிண்டிட்டுமா பாருங்க.
நெய் கொஞ்சம் போட்டு ஒரு டீஸ்பூன் போட்டாச்சுமா. அந்த டீஸ்பூன் போட்டு நம்ம அப்படியே இந்த நெய் அமுக்கி விட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் பொறுத்து ஆறட்டும். ஆறுனதோட நம்ம அதை வந்து பிசைஞ்சி நம்ம பாவு நல்லா பிசைஞ்சிட்டு போடலாம் எண்ணெயில். அப்போ கரெக்டாக வந்துடும். இது ஆறணும். இது வந்துருச்சு, பாவு எடுத்தாச்சு. நம்ம வந்து சுத்தம் பத்தமாக இருக்கணும். இது இந்த இதில் வந்து கையை வைக்க பார்த்து சுத்தம் பத்தமாக இருக்கணும். தண்ணி பட ஈர கை படக்கூடாது, தண்ணி படக்கூடாது. வெளியில் வச்சு நம்ம செய்யலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம கிண்டிட்டனால இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதில்லை. வெளியிலே ஒரு மாதம் கொஞ்சம் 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 எடுத்து நம்ம டைம் கிடைக்கும் போது தட்டி போட்டுக்கலாம். நம்ம வந்து நம்ம அதிரசம் பாவு கலரணும் இல்லையா, இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். இதோட வெள்ளை அதிரசம் இது வந்து நம்ம இதோட கட்டியாக இருக்கும். நல்லா கட்டியாச்சுன்னு பயப்படக்கூடாது. நம்ம வந்து என்ன பண்ணோம், லைட்டாக சுடுதண்ணி இது மாதிரி அதை நான் உடச்சி விட்டு பிசைஞ்சு இது வச்சுருக்கிறேன். திருப்பி இதை உடச்சி இது பிசைகிறேன். இது இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் சுடுதண்ணி விட்டோம்னா நல்லா பிசைஞ்சிக்கணும். மாவு பிசைகிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சோம்னா நல்லா தளர்ச்சி ஆகிடும். வள வளன்னு கரெக்டான அதுக்கு வச்சு நம்ம தட்டி போடலாம். நம்ம கடையில் வாங்கும் போது என்ன ஆகுதுன்னா ரொம்ப அப்படியே வள வளன்னு எடுத்த உடனே தட்டி போடுற மாதிரி ஓவர் இனிப்பாக இருக்குது. இது மாதிரி நம்ம வீட்லேயே நம்ம வந்து நம்ம கை பக்குவத்தில் நம்ம செய்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது திட்டமான இனிப்பு, திட்டமான போது இப்போலாம் ரொம்ப இனிப்பு யாரும் சாப்பிட்றதுக்கே பயப்படுறோம். அதனால் நான் இனிப்பு கம்மி பண்ணி எடுத்துட வேண்டியது தான். எடுத்துக்கிட்டு தேவைன்ற அளவுக்கு நான் மீடியமான சிம்மில் வச்சுக்கிறேன். மீடியமான இதில் வச்சுக்கலாம். ஏற்றிட்டேன். ஒரு பலகாரம்னா வீட்டில் செய்ய சாப்பிட்டா அது டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப செய்யத்தால கொஞ்சம் அவசரத்துக்கு இது மாதிரி கூட டைம் கிடைக்கும் போதெல்லாம் கூட நம்ம செய்ய சாப்பிட்டா குழந்தைங்களும் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸ்வீட்டு வீட்டு ஸ்வீட்டு நம்மளுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். யாருக்கும் டைம் கிடைக்கிறது இல்லை இப்போலாம். அதனால் செய்கிறதுக்கும் கஷ்டப்படுறாங்க. அவ்வளோதான். இதை எடுத்து அப்படியே என்ன பண்ணலாம், ஒரு பேப்பர் வச்சுட்டு அவ்வளோ. இதில் நான் வந்து டிஷ் பேப்பர் போட்டு வச்சுக்கிறேன். இந்த டிஷ் பேப்பர்லேயே இதை நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்து எடுத்து அதில் வச்சுக்கலாம். மீடியமான தீயில் தான் நம்ம வச்சுக்கணும். ரொம்ப நம்ம இது அதிகமாக தீ ஏற்றி வச்சோம்னா அது வந்து கருப்பாயிடும், ரொம்ப கருத்துரும். இது அப்படியே நல்லா வேகணும். ஒன்று ஒன்றா அதிரசம் வந்து ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கணும். 2 3 போடக்கூடாது. பூரி மாதிரி தான் வரும். இது பூரி மாடல் தான். இது ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி தான் வரும். கொஞ்சம் எண்ணெய் சூடாகிடுச்சுன்னா நல்லா வரும்.
இதை எடுத்து இப்படியே நம்ம இதுலேயே வச்சு இந்த மாதிரி கூட ஒரு கரண்டியை வச்சு இப்படி புழிஞ்சிட வேண்டியது தான். இப்படி புழிஞ்சிட்டோம்னா அதில் எண்ணெய் அப்படியே போயிடும். மீதி வச்சு நம்ம வந்து துணியை வச்சுக்கணும், பேப்பர் வச்சுக்கணும். இது வெல்லம் போட்ட அதிரசம். இது அது நல்லா அவ்வளோ கரிமாக இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக. நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளி பலகாரம்.